அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் ஒன்றாம் தேதி நம் வாங்க வேண்டிய பொருள், சம்பளம் வந்த உடனே நீங்கள் இதை மட்டும் செய்து பாருங்கள். உங்களுக்கு அந்த பணம் வந்து ஒரு ரூபா கூட வீண் விரயமாக உங்களுக்கு ஆகாது. அந்த பணம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு சேவிங்ஸில் தான் இருக்கும். இதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை திங்கட்கிழமை நமக்கு வருது. திங்கட்கிழமை காலையோ அல்லது மாலையோ, நீங்கள் மாலை செய் செய்வதை விட காலை தான் இது செய்யணும். காலை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம். மஞ்சள் குங்குமம் மட்டும் காலையில் வச்சுருங்க. ஒரு ஒன்பது மணிக்குள்ளே இல்லை பத்து மணிக்குள்ளே கூட நீங்கள் வச்சுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேட்டானாலும் பரவாயில்ல. அந்த திங்கட்கிழமை அன்று முதல் நாள் நீங்கள் காலையோ மாலையோ நீங்கள் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் நிலைவாசலுக்கு வச்சுட்டு, நீங்கள் சம்பளம் வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த சம்பளத்தை வந்து எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு ஏடிஎம்மில் உங்களுக்கு தே எல்லா பணத்தையும் கூட எடுத்துகிட்டு வாங்க. எவ்வளோ பணம் இருக்கோ உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் ரூபாவது நம்ம எடுத்துகிட்டு வரணும். அப்போனா தான் நமக்கு நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் இருந்து ஒரு நூறுரூபாய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஐம்பது ரூபாய் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரே ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கிக்கோங்க. பச்சரிசி வாங்கிக்கோங்க, அல்லது பச்சரிசி மாவு கூட நம்ம வாங்கலாம். ஒரு மஞ்சள் பாக்கெட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. கல்கண்டு அல்லது பார்த்தீங்கன்னா இனிப்பு ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்தால் கூட போதும். ஏதேனும் ஒன்று சாக்லேட் கூட வாங்கிட்டு வந்து அதை எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு வெற்றிலை வேண்டும். ஒன்று அல்லது மூன்று அல்லது ஐந்து வெற்றிலை வேண்டும். நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய பூஜை அறையில் காலை அல்லது மாலை நீங்கள் வந்து இது எப்போ வேண்டும்னாலும் இந்த வழிபாடு செய்யலாம். வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் நீங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க. மாலை நீங்கள் விளக்கேற்றும் போது வச்சுட்டு ஒரு வெற்றிலை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலைக்கு மேலே நீங்கள் வந்து ஏடிஎம்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பீங்களா, உங்களோட சம்பள பணம் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்களா, அது கூட சேர்த்து ஒரே ஒரு ரூபா நாணயம் மட்டும் எக்ஸ்ட்ரா வைங்க. இப்போ ஒரு ஐயாயிரரூபா எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி ஒரு ரூபா வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து இப்போ ஐயாயிரரூபா எடுத்துகிட்டு இருந்தால் அதில் என்ன இரநூறுபா எடுத்துட்டேன் அப்படின்னா கூட ஒரு ரூபா மட்டும் சேர்த்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வச்சு கூட ஒரு ரூபா சேர்த்து நாலாயிரத்தி எண்ணூற்றி ஒரு ரூபாவாக நீங்கள் வச்சுக்கோங்க. சம்பளம் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோ பொறுத்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சு அந்த வெற்றிலைக்கு மேலே நீங்கள் வைக்கணும். வெற்றிலைக்கு மேலே வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒன்பது முறை சொல்லிக்கோங்க. அந்த வெற்றிலைக்கு மேலே அந்த பைசா வச்சுட்டு, அதாவது அந்த ரூபாயை வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு நீங்கள் வந்து சுவாமி கும்பிட்டுக்கோங்க. விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்துக்கோங்க. இல்லைங்க என்னால் விளக்கேற்ற முடியல அப்படின்னா கூட நீங்கள் என்ன செய்யணும், ஒரு வெத்தலை வாங்கிட்டு, இதை ஒரு சில பேருக்கு வந்து பீரியட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய கிச்சனில் வச்சுட்டு அந்த கிச்சன்லேயே நீங்கள் செல்ஃபில் வந்து ஒரு வெற்றிலை வச்சு இந்த ரூபா வச்சு நீங்கள் லக்ஷ்மி தாயாரோட மந்திரத்தை சொல்லுங்கள். பீரியட்ஸாக இருந்தால் மந்திரங்கள் சொல்லலாம். நம்ம போய் விளக்கு மட்டும் தான் பூஜையில் ஏற்ற முடியாது, மற்றபடி நம்ம மந்திரங்கள் சொல்லலாம். சொல்லிவிட்டு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. லக்ஷ்மி தாயி, எனக்கு வந்து இந்த பணம் வந்து எனக்கு நல்லபடியாக சேரணும், இதில் வீண் வரையே எனக்கு வரவே கூடாது உங்களுடைய அருளால் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிட்டு இந்த பணத்தை எடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா பீரோவில் வச்சிடணும். அந்த வெற்றிலையோட சேர்த்து நீங்கள் வச்சுருங்க. ஒரு இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். அதற்கப்புறம் நீங்கள் மறுநாள் அந்த பைசாவை எடுத்து நீங்கள் செலவு பண்ணலாம். அந்த வெற்றிலையை நீங்கள் மறுநாள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அப்படியே நீங்கள் வச்சுருங்க. நிச்சயமாக உங்களுக்கு இனிமேல் வாழ்க்கையில் வந்து வீண் விரயமே வராது. இறைவனோட அருளோட ஆசீர்வாதம் வாங்கி நம்ம பணத்தை வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு அந்த பணம் வீண் விரயம் ஆகவே ஆகாது. ஆக சின்ன சின்ன செலவு வராமல் இருக்காது. நமக்கு சின்ன சின்ன செலவு நம்ம பணத்தானே செய்வோம். ஸோ நமக்கு தேவையில்லாமல் இப்போ ஒரு ரிப்பேர் ஆகுது, ஒரு பைக்கு ரிப்பேர் ஆச்சுன்னா ரெண்டாயிரரூபா போச்சு. ஒரு வீட்டில் ஒரு ஃபேன் ரிப்பேர்னால் நமக்கு அதில் ஆயிரரூபா போயிடும். ஏதாவது ஒரு பைப்பு போச்சு அப்படின்னா அது நம்ம வந்து ஆளை கூட்டிகிட்டு வந்து பண்ணுறதுக்கு அதுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் போயிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வராமல் நமக்கு இருப்பதற்காக இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு பைசா வந்து அந்த பைசா நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படிங்கிறத நோட்டில் வந்து நாளையிலேருந்து எழுதி வைங்க. நீங்கள் நாளையிலேருந்து எழுதி வச்சிங்க அப்படின்னா டிசம்பர் முடிச்சிடும், ஒரு மாதம்தான் இருக்குது. முடிச்சுட்டு அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுலேருந்து உங்களுடைய ஃபினான்சியல் பார்த்தீங்கன்னா க்ரோத் நல்லா ஆக ஆரம்பிக்கும். யார் ஒருவர் வந்து பணத்தை வந்து நம்ம என்ன செலவு பண்ணுறோம் எது செலவு பண்ணுறோன்னு எழுதி வச்சு ஃபைனலாக அந்த அந்த மாதம் எண்டில் வந்து பார்க்குறாங்களோ, முதல்லேருந்து நம்ம என்னென்ன செலவு பண்ணியிருக்கோம்னு பார்க்குறாங்களோ அவங்க அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக உருப்படுவாங்க. எதற்காக அப்படின்னா நம்ம வந்து ஒன்று ஒன்று வீ தேவையில்லாமல் செலவு பண்ணியிருப்போம். ஸோ அதை நம்ம பார்க்க பார்க்க நம்ம அதை வந்து மறுபடியும் அந்த மாதம் அதை அதை செலவு பண்ண மாட்டோம். ஸோ நம்மளை நம்மளே கண்ட்ரோல் பண்ண முடியும். நமக்கே தெரியும் இந்த பணம் நம்ம சரியான முறையில் செலவு பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறது எழுதி வைக்க எழுதி வைக்க தான் நமக்கு தெரியும். உடனே நமக்கு எதுவுமே தெரியாது. அனுபவம் நமக்கு சிறந்த பாடம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நாளையிலேருந்து ட்ரை பண்ணுங்கள். டிசம்பர் ஒன்றாம் தேதி உங்களை மாற்ற நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாழ்க்கை மிக மிக அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஃபினான்சியல் பிரச்சனை தான் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வரும். மற்ற பிரச்சனை கூட நீங்கள் வந்து சமாளிச்சிடுவீங்க. ஆனால் ஃபினான்சியல் பிரச்சனைங்கிறது பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனை கொடுக்கும். ஒரு ஏன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அது வாங் அது செலவு பண்ணணும், இது செலவு பண்ணணும், அங்கே போகணும் இங்கே போகணும், திடீர்னு ஏதாவது கல்யாணம் வந்துடும், அதற்கு மொய் செய்யணும், அப்படி இப்படின்னு தான் எல்லா ஃபேமிலியிலே வந்து ரெகுலராக மிடில் கிளாஸ்க்கு நான் சொல்கிறேன், ரெகுலராக இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எழுதி வைக்க எழுதி வைக்க நமக்கு எது அனாவசியமான செலவு, எது தேவையில்லாத செல எது தேவை உள்ள செலவு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அப்படி இருக்கையில் பணம் நம்ம க கரெக்டாக நம்ம கண்ட்ரோலில் பணம் இருக்க ஆரம்பிக்கும். பணத்தை வந்து மதிக்கணும். நம்ம பணத்தை மதித்தா மட்டும்தான் பணம் நம்மளை மதிக்கும்.
ஸோ இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து அந்த கல்லுப்புலாம் வாங்கியிருப்பீங்க இல்லையா, ஏற்கனவே கல்லுப்பு வீட்டில் இருக்கும், இல்லாமல்லாம் இருக்காது இல்லையா? அந்நேரம் நீங்கள் என்ன அந்த பாக்கெட்டை உடச்சி கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவாது நம்ம இருக்கிற கல்லுப்பில் கொஞ்சம் சேர்த்துட்டு மற்றதை நீங்கள் வந்து ஒரு ரப்பர் பேண்ட்டை போட்டு வச்சுருங்க. அதேமாதிரி மஞ்சள் அது வாங்கியிருக்கிறீங்க இல்லையா, அதையும் கொஞ்சம் வந்து மஞ்சள் டப்பாவில் கொஞ்சம் போட்டு ஒரு ரப்பர் பேண்ட்டை போட்டு நீங்கள் வச்சுருங்க. தேவைப்படுறப்ப நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு பயன்படுத்துங்க. மாதம் ஒரு முறை நம்ம வாங்குவது முதல் தேதி டிசம்பர் ஒன்றாம் தேதி மொத மொத நம்ம வந்து சம்பளம் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதாவது ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்குகிறோம் இல்லையா, அப்படி இருப்பவர்கள்லாம் இதில் ஃபாலோ பண்ணணும். சரி, எனக்கு வந்து ஒன்றாந்தேதி வராது, எனக்கு அஞ்சாந்தேதி தான் வரும் அப்படின்னா அந்த நாளன்று இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சம்பளம் எப்போதும் உங்கள் கைக்கு வருதோ அப்போதான் நீங்கள் இந்த கல்லுப்பு வாங்குறது, நீங்கள் வந்து பணத்தை வந்து வெற்றிலையில் வைத்து நீங்கள் சேர்த்து வைக்கிறதுலாம் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ வார சம்பளம் வாங்குவாங்க இல்லையா, இப்போ வந்து அன்றாட கூலி இருக்குது, இப்போ வந்து இந்த நம்ம வந்து ஒரு சில வேலைகள் வந்து தினம் தினம் கூலி கொடுப்பாங்க. அந்த வேலைக்கெல்லாம் அன்னன்னைக்கு நீங்கள் வந்து சுவாமி படத்திற்கு முன்னாடி வச்சு எடுங்க, உங்களுக்கு வீண் விரயம் வராது. ஏன்னா நம்ம வந்து சுவாமி ரூம்லேயே பணத்தை வைக்க போகிறது கிடையாது, வச்சு எடுத்தாலே போதும், நமக்கு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து தினம் தினம் சம்பளம் வாங்குறவங்களும் சரி, மாதத்திற்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை என்று இதை நீங்கள் செய்துக்கோங்க. ஒன்றாந்தேதி வாங்குறவங்க ஒன்றாந்தேதி செய்துக்கோங்க. ஒரு அஞ்சாந்தேதிக்குள்ளே பத்தாந்தேதிக்குள்ளே வாங்குறவங்க என்றைக்கு உங்கள் கைக்கு பணம் வருதோ அன்னைக்கு இதை நீங்கள் செய்துக்கோங்க. மாதம் ஒரு முறை மட்டும் நீங்கள் இதை செய்தால் போதும். இப்போ டிசம்பர் ஒன்றாம் தேதி உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுத்து ஜனவரி மாதம்தான். ஸோ மாதத்தில் ஒரு முறை மட்டும் நீங்கள் இதை செய்தால் போதும், உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.